வணக்கம். கரூர் பெருந்துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை 17ஆம் தேதி சந்திக்கும் விஜய். இதற்காக 10 குழுக்கள் அமைப்பு. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் 41 பேர் இறந்து போனார்கள். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். இந்த பெருந்துயர சம்பவத்தில் இறந்து போன குடும்பத்திற்கு தமிழக அரசு 10 லட்சம் ரூபாயையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 1 லட்சம் ரூபாயையும் வழங்கியிருந்தது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் இறந்து போன குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாயையும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயையும் அறிவித்திருக்கிறார். இதேபோன்று காங்கிரஸ் கட்சி, திமுக, அதிமுக, மக்கள் நீதி மய்யம் என பல்வேறு கட்சியை சார்ந்தவர்களும் அவர்களால் இயன்ற நிதியை கொடுத்து அந்த மக்களை கைதூக்கிவிட்டு வருகிறார்கள். தற்பொழுது இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தால் மாற்றப்பட்டுள்ளது. எனவே அக்கட்சியின் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் போன்றவர்கள் தலைமறைவு நிலையிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசியும் இருந்தார்கள். மேலும் அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வாய்மையே வெல்லும், உண்மை ஒருபோதும் தோற்காது என பதிவிட்டிருந்தார். மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் அளிக்க விஜய் அவர்கள் காவல்துறை டிஜிபியிடம் அனுமதி கேட்டிருந்தார். அனுமதி கிடைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. காவல்துறை சார்பில் பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் பல்வேறு விதமான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு ஐடி கார்டு வழங்க வேண்டும், ஒரு குடும்பத்திலிருந்து 5 பேருக்கு மேல் கலந்து கொள்ளக்கூடாது, மொத்தமாக 205 பேர் தான் கூட வேண்டும், இவர்கள் அனைவரையும் வீட்டிற்கு சென்று சந்திக்க கூடாது, ஒரு திருமண மண்டபத்தில் தான் சந்திக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. அதே போன்று விஜய் அவர்களும் கூட்டம் கூடாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும், போதிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் 10 பேர் கொண்ட ஒரு குழுவை விஜய் அமைத்துள்ளார். அதாவது இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டது கரூர் மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, அருகில் உள்ள திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அனைவரையும் பத்திரமாக பேருந்தில் அழைத்து வருவது, அவர்களுக்கு வேண்டிய உணவு, என்ன பிற வசதிகளை செய்து கொடுப்பது, அவர்கள் வந்த பின்பு அவர்களிடம் பேசி அவர்களுக்கான நிதியை அளிப்பது, அவர்களுக்கு நிவாரணம் அளித்த பின்பு மீண்டும் அவர்களை பத்திரமாக கொண்டு போய் சேர்ப்பது என அனைத்து விதமான பணிகளையும் அவரிடம் ஒப்படைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த JPRின் மருமகன் இந்த விபத்தில் இறந்து போன அனைத்து குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் மாதா மாதம் 20 ஆண்டுகளுக்கு 5000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்துள்ளார். மேலும் இந்த குடும்பத்தைச் சார்ந்த பிள்ளைகள் யார் எந்த படிப்பு படிக்க வேண்டும் என்றாலும், எவ்வளவு பெரிய உயர் படிப்பு என்றாலும் அந்த செலவை அவர்களே ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகமும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தத்தெடுத்துக் கொண்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளை செய்து கொடுக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் என திமுகவும் சீமானும் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் யாருமே இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லவில்லை. இந்த பெரும் துயரத்தில் பாதிப்படைந்த ரித்திஷ் அவர்களின் தந்தையான பிரபாகர் மற்றும் இதேபோன்று மேலும் ஒருவர் பொதுநல வழக்காக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.